ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன குழம்பு வைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பும் சுரக்காயும் சேர்த்து கடையல் மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் பாசிப்பயிறு எடுத்து நான் குக்கரில் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த குக்கரில் இது கூடவே வந்து நம்ம சுரக்காயை போட்டுக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நீர் காய்ங்கிறதுனால இதுலேயே கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் வந்து ஒரு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், போதுமானது. ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன், அதே போதும். இது கூட வந்து ரெண்டு தக்காளி சேர்த்திக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, அரை ஸ்பூனு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். இது வந்து குக்கரில் வந்து நல்லா வந்து மூடி போட்டு ஒரு நாலு விசிலு இல்லை அஞ்சு விசில் விட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஒரு நாலு விசில் விட்டு நான் வந்து சுரக்காயை வந்து பாருங்கள் நல்லா க வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ தாளிக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. தவாவில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், நூறு கிராம் சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, ஒரு மூணு வரமிளகாய் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நல்லா வணக்குங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நாம் ஒரு ஸ்பூன் வந்து வடகம் சேர்த்திக்கலாம். வடகம் சேர்த்து நல்லா தாளி வணக்கிட்டு நல்லா ஃப்ரை ஆனனுமே நாம் இந்த சொரக்காய் கூட சேர்த்து நல்லா கடைஞ்சிடலாம். இப்போ பெருங்காய பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம சொரக்காயோடு சேர்த்திக்கலாம்.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா வந்து நம்ம மத்தில் கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக மத்தில் கடைஞ்சிக்கோங்க. சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.